அப்ப திருக்கோயிலுக்கு போன உடனே அந்த ரேஞ்சு நாம் முதல்ல உள்வாங்கணும். இதுதான் நொசித்தல், இதுதான் சமாதி. இறையுடன் இரண்டர கலத்தல் என்றால் என்னன்னா, நீங்க அறிவியலா பார்த்தா அந்த ரேஞ்சுக்கு உங்க உடம்பும் உள்ளமும் வர்றது. நம்முடைய உடலும் உள்ளமும் அந்த எயிட் டுவெல் ரேஞ்சுக்கு வந்துடுத்துனா, அந்த ஆல்பா ரேஞ்சுக்கு வந்துடுத்துனா என்ன ஆகும்னா, இதற்கு அற்புதமானது ஒரு உணர்வு, மெல்லிய உணர்வு. இது கடைசியில பார்த்தீங்கன்னா இறை அனுபவமே வந்து உணர்வுல தான் சமாதி சொல்லுது. அந்த இறை உணர்வுடைய சாரத்தை முதல்ல சொல்லிட்டு நாம அந்த பிரணவ சமாதின்ற சப்ஜெக்டுக்குள்ள போகலாம். முதல்ல இந்த பிரணவம் என்றால் என்ன அப்படின்றத புரிந்து கொள்வதற்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் சுத்துறேன். இப்ப நந்தி என்பது புரிந்து கொள்ளாமல் நந்தியினுடைய குறிப்படையாளமாகிய அந்த யோகத்தை புரிஞ்சுக்க முடியாது. நந்தி நாக்கு மூக்குள்ள வச்சிருக்கு. எதனால வச்சிருக்கு? அது எவ்வளவு பெரிய யோகத்தினுடைய குறியீடு அது. பிரவாகம், சந்திர மண்டல பிரவாகம் கீழ்துருவ சிந்தனையில் மீண்டும் செல்லாதிருக்க துருத்துதல், அண்ணாமலை அனுபவம் அது. அதற்கு அடுத்ததாக விடைப்பாகர். விடைப்பாகர் என்றால் விடை என்பது மனித உடலிலே விந்துவினுடைய உரு, காலை, அதுதான் பெயர். இந்த ஒளிப்பொருளாகிய விந்து சரியான முறையிலே இருந்ததுன்னா அதனுடைய பக்குவத்தில் தான் சிவம் சக்தி அனுபவம் தோன்றும். அதுவித்திலே நின்றதை இதுவித்திலே இருப்பதை யாரும் உணராருன்ட்டு திருமூலர் குறிப்பிடுறார். அதுவித்திலே என்றால் பரகாயத்திலே சிவமாக விளங்கி தோன்றக்கூடிய பரம்பொருள் நம்முடைய உடலிலேயே இருக்கக்கூடிய இடம் அதுலதான். அப்போ அதை நாம் எத்துணை தூரம் பண்படுத்த வேண்டும், எத்துணை தூரம் அதை வந்து உணர்ந்த அதை வந்து காப்பாற்றி, அதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்த சூரிய கலை, சந்திரக்கலை, கால் மாற்றி நிற்றல், இதுல வந்து பிராணனுக்கும் அபானனுக்கும் உண்டான மாறுபாடு, வலது கண் என்பது எது, இடது கண் என்பது எது. முதல்ல வந்து இந்த போத குருலேருந்து அபோத குரு கொடுக்கக்கூடிய முதல் திக்கே வலது கண்ணுக்கு தான். வலது கண்ணில் ஏற்படக்கூடிய மஞ்சள் ஒளி, இது என்னன்னு கேட்டீங்கன்னா விளைவை தேடி போகக்கூடாது. நம்ம வித்தை தேடி போனா விளைவு தானா வரும். எனக்கு ஆற்றல் என்பது எதை சார்ந்தது என்றால் என் பயிற்சி சா என்னுடைய பயிற்சி பெருமானை நோக்கி இருக்கிறது தான். எதற்கு அதற்குண்டான palani தருவது அவரோட கடமை. பலனை தரலன்னா நான் வேகலைன்னு அர்த்தம்.
நிறைய அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய, நான் ரொம்ப வருடமா பயிற்சி பண்றேன், ஆனா இதை சார்ந்த எனக்கு அனுபவம் கிடைக்க பெறல, ஆனா நான் நல்லா பக்குவம் பெற்றிருக்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்படும், தவறு கிடையாது. ஆனால் இந்த எண்ணம் எதை சார்ந்தது என்றால் என்னுடைய பாஸ்ட் லைஃபோட டேட்டாஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த சூழல்லலாம் நான் போய் இருந்திருக்கிறேன், இந்த சூழல்லலாம் எனக்கு கோபம் வரல, அதனால நான் கோபத்திலிருந்து வெளியே வந்துட்டேன், என்னை பற்றிய எனக்குரிய கருத்து. நான் இதுவரை இல்லாத சூழல்ல நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அது உள்ள இருக்க பொருளுக்கு தெரியும். அப்ப உள்ள இருக்க பொருள் ஒரு அனுபவத்தை எனக்கு தரலைன்னா நான் இன்னும் அதற்குண்டான பக்குவத்திற்கு வரவில்லை என்று பொருள். அப்ப என்ன அர்த்தம்? நாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும், என்னுடைய பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தா அதற்குண்டான அனுபவம் கிடைக்க பெறும். இப்ப மூலமான இந்த சமாதியிலிருந்து பிரணவ சமாதி என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் வந்து பிரணவ உபாசனைன்னு வாங்க, பிரம்ம வித்தைன்னு குறிப்பிடுவாங்க. இந்த பிரம்ம வித்தை பிரணவ உபாசனை என்றால் என்னன்னா, தூல பிரணவத்திலிருந்து சூக்கும பிரணவத்தை உணர்ந்து பொருளுடன் ஒடுங்குதல். இதுல தூல பிரணவம்னா என்ன, சூக்கும பிரணவம்னா என்னன்றதுதான் இங்க அடிப்படையான சிந்தனை. இது நமக்கு தெரிந்தெடுத்துனா மிகப்பெரிய நம்ம சிவ வழிபாட்டுடைய தத்துவம் புரிஞ்சிடும். சிவ வழிபாட்டினுடைய மூல வழிபாடாக நாம் கொள்வது எது? பிரதோஷ கால வழிபாடு தான் கொள்றோம். இந்த பிரதோஷ கால வழிபாடுனா ஒரு கதை வச்சிருக்கோம். அவங்க வந்து கடைஞ்சாங்க, அமிர்தம் வந்தது, நஞ்சு வந்தது, சாப்பிட்டாரு, இங்க கண்டத்தை பிடிச்சாரு. அதுக்கும் என் உடம்புக்கு என்ன தொடர்பு? கண்டம் கருத்தல்னா என்ன? எனக்கு நான் எங்க இதனால அஃபெக்ட் ஆகுறேன், நான் எங்க பேச்சரைஸ் ஆக போறேன், இந்த புராண கதைக்கும் எனக்கு உண்டுமான தொடர்பு என்ன? இதெல்லாம் நமக்கு விளக்குவது திருமூலர் தான் விளக்குறார். அண்டமுடு என் திசை தாங்கும் அதோ முகம், கண்டம் கருத்த கருத்தறிவாரில்லை, உண்டது நஞ்சென்று உரைப்போர் உணர்விலார், வெண்தலை மாலை விரிசடையார்க்கு. இந்த இந்த தந்திரம் நமக்கு புரிஞ்சிடுத்துன்னா பிரதோஷம் புரிஞ்சிரும். பிரதோஷம் புரிஞ்சுதுன்னா அந்த பிரதோஷ சிவ வழிபாடு முருக வழிபாடுன்ற தத்துவம் புரிஞ்சிடும். அண்டமோடு என் திசை தாங்கும் அதோ முகம், கண்டம் கருத்த கருத்தறிவாரில்லை. இந்த கண்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய துருவம் நம்முடைய உடல்ல, கண்டத்திற்கு மேல் இருக்கக்கூடிய துருவம், ரெண்டு செக்மெண்டா பிரிச்சீங்கன்னா கண்டத்துக்கு கீழ் இருக்கிறது வந்து தூல பிரணவ அனுபவம், கண்டத்திற்கு மேல் இருப்பது சூக்கும பிரணவ அனுபவம். தூல பிரணவ அனுபவம்னு பார்த்தீங்கன்னா ஓம்காரத்தை பிரித்தோம்னா அகர உகர மகரமாக இருக்கும். சூக்கும பிரணவம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாதம் விந்துவாக இருக்கும். சரிப்பா, இந்த அகர உகர மகரத்திற்கும் நாதம் விந்துக்கும் என்ன தொடர்பு? இதுதான் இந்த பிரணவ உபாசனை என்று சொல்லக்கூடிய பிரம்ம வித்தை புரிந்து கொள்ளணும்னா சாமி சொல்ற செய்தி, பிரம்ம வித்தை என்பது ஆதாரம் கடந்து நிராதார நிலையிலே சிவம் சக்தியை சமஷ்டியாக்கி ஆன்மாவை வியஷ்டி நிலையிலிருந்து மாற உபாயம் கூறுவதே பிரம்ம வித்தை. ரொம்ப குழப்பறதா நினைக்க வேணாம். இந்த வியஷ்டி சமஷ்டின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா விரிந்த நிலை, ஒடுங்கிய நிலை, அவ்வளவுதான். சிவம் சக்தி இந்த ஆன்மாவிற்காக உருவெடுத்து வந்த நிலை, இந்த ஆன்மா அடைய வேண்டிய நிலை பெற்றி பெற்றவுடன் அது ஒடுங்கக்கூடிய நிலை. நிராதார நிலையிலே சிவம் சக்தியை சமஷ்டியாக்கி ஆன்மாவை வியஷ்டி நிலையிலிருந்து மாற உபாயம் கூறுதல். இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒன்லைன்ல சொல்லணும்னா இது உலகாயுதமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாட்டிலிருந்து பிரிந்து உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை காண விழைதல். அப்போ உலகாயுதமான விஷயத்திலிருந்து இது மாறணும் முதல்ல. அதனால்தான் திருமூலர் ஒரு இடத்துல தெளிவா சொல்லியிருப்பாரு, தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் நன்மை இல்லாத ஐம்புலனை நாடாததினாலேன்வார். புலன்களின் இச்சைக்காக என்னுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்துவதிலிருந்து என்னுடைய ஆன்ம அறிவின் இச்சைக்காக கொண்டு செலுத்துதல். இதைதான் உபநிடதங்கள் வந்து அம்ச பக்ஷி என்று குறிப்பிடுவார்கள், ஆகாய பக்ஷி என்று குறிப்பிடுவார்கள். ஒரு சாதகன், இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேரும் யோகத்தை வந்து பயிற்சி செய்பவர்கள். இந்த யோகத்தை பயிற்சி செய்யும் பொழுது சாதகன் தன்னை தேகமாக கருதுவதிலிருந்து மாற உபாயம் கூறுதல். அப்போ நான் என்பது தேகத்திலிருந்து நான் என்பது வெளி ஆகாய நிலை என்பதை உணர்தல். இதுதான் முதல் நிலையாவே சமாதிக்கு குறிப்பிடுகின்றார்கள். இந்த நிலைக்கு வரணும்னா நான் வெறும் கருதுவதால் மட்டும் போதாது, மாறாக என்னுடைய வாழ்க்கையை அவ்வாறு அமைத்திருக்க வேண்டும். அற்புதமா சொல்லியிருப்பாரு, நிற்கின்ற போதே நிலையுடையான் கழல் கற்கின்றது செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றல் இன்றி தொழுமின்வார் திருமூலர். உடலில் உயிர் பொருந்தி இருக்கின்ற போதே நிலையுடையான் கழலை கற்கின்றது செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றல் இன்றி தொழுமின். நீ சொல்லக்கூடிய சொல்லுல நில்லுப்பான்றார்.
உலகாயுதமா எனக்கு வாழ்க்கை இல்லைன்னா இனி நான் கேட்க மாட்டேன் போய் சாமி கிட்ட. எனக்கு உலகாயுதமா இனிமேட்டு இதை கூட அதை கூட நான் கேட்க மாட்டேன். இதுதான் வீரம். இதுதான் வீர சைவத்துடைய அடிப்படையே. பெருமானிடத்திலும் போய் கேட்காது, நான் இனி உன்கிட்ட வந்து எதையும் கேட்க மாட்டேன், உன்னை வழிபடுவது மட்டுமே என்னுடைய குறிக்கோள். நீ எதனா கொடுத்தா கொடு, கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஒன்பா ஒன்றாக காண்பதுவே காட்சி, புலனைந்தும் வென்றான் தன் வீரமே வீரம். சாகாமற் கற்பதுவே கல்வி, பிறரை ஏவாமல் உண்பதுவே ஊன். அப்ப வீரம் என்பது என்னன்னு கேட்டா யாரிடத்திலும் போய் எதுக்காக நிக்காது. சாமி கிட்ட கூட நான் இதை கூட கேட்க மாட்டேன். என் வாழ்க்கையில ரொம்ப துன்பமா எப்படி வந்தது, சாமியா கொடுத்தாரு, இது என்னோட வினை காரணமா வந்திருக்கு, நான் ஏன் போய் அசிங்கம், நான் வந்து ஒருத்தர்கிட்ட காடு கடன் வாங்கிட்டு அந்த கடனை இன்னொருத்தர் மேல நம்ம வைப்போமா? நியாய தர்மப்படி நடக்கிறவங்க. நான் செஞ்சுட்டு வந்த வினைக்கு ஏத்தார் போன்ற வாழ்க்கையை சாமி கொடுக்குறாரு. செய்வது திருவருள். அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு இயற்றுமாயின் அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவது என். நீ என்ன உனக்கு துன்பம் செஞ்சு நீ என்ன செஞ்சுட்டு வந்தியோ அதற்கு உண்டானதை சாமி தராரு. இதை உணர்ந்து வரக்கூடியதை ஏற்றுக்கொள்ளுதல். என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்துணை விடயங்களையும் முதல்ல எந்த விதமான தடையும் இல்லை. இது எல்லாம் வந்து இது தத்துவங்க, இதுல இதுதான் சமாதி. இதுதான் சமாதி. சமாதினா நேரடியா போய் என்னால உட்கார முடியாது. சமாதிக்கு தேவையான படிநிலையில நான் சரியான அனுபவம் பெறலைன்னா மூல சமாதியை நோக்கிய பயணத்துல எனக்கு தொடர்பு இருக்காது. மூல சமாதி பயணத்திற்கு இது ரொம்ப அவசியம். எது? வாழ்க்கையில் வருவது ஏற்றுக்கொள்ளுதல். முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர், பின்னை வினை காணார் பேர்ந்து அறப்பார்கள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் நன்மை இல்லாத ஐம்புலன் நாடாததினாலே. இந்த ஐம்புலன்களை நாடாததினால், இந்த தேகத்தை பிரஞ்சை இல்லாததுனால தன்னை அறிந்திட்ட தத்துவ ஞானிகள் முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர். இது என்னோடதுப்பா, நான் வாங்கிக்கிறேன். இதை வாங்கினாதான் எனக்கு திரும்பி பிறவி கிடையாது. இதை இன்னைக்கு நான் தடுத்துட்டேன்னா நாளைக்கு எப்படி வரும்னு சொல்ல முடியாது. எனக்கு நான் இப்ப கொடுக்குறாரா சாமி, வாங்கிக்கிறேன். இது முதல் நிலை. அடுத்த நிலை, முன்னை வினையின் முடிச்ச அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் சென்னியில் வைத்த sivan அருளாலேன்வார். அப்ப சென்னியில sivan அருள் வியாபிக்கணும்னா முதல்ல இது ஐம்புலன்களை நாடக்கூடாது.
இது எல்லாமே வந்து இன்டர்லாக் மேட்டர். ஒன்று நடந்தாதான் இன்னொன்று அதற்கேற்றாற் போன்று சரியாக நடக்கும். இப்ப இந்த தேக பிரஞ்சை போகணும்னா முதல்ல ஏற்றுக்கொள்ளும் பாவம் எனக்கு வேண்டும். ஏதா பல இடங்கள்ல குறிப்பிடக்கூடிய செய்தி, acceptance is the proximity to the God. வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் யாருக்கு வருகின்றதோ அவர் இறைவனை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று பொருள். அப்ப என்னுடைய தூல பிரணவம் சூக்கும பிரணவமா மாறணும்னா என்ன பண்ணணும்? என்னுடைய உடல் பிரஞ்சையிலிருந்து நான் வெளியே வரணும். இந்த ஆகாய பட்சி என்பது இதுதான் பார்த்தீங்கன்னா அம்ச மந்திரம் என்று குறிப்பிடுவார்கள். இதுல இந்த ஹம் என்பது எது, சம் என்பது எதுன்றதுக்கு நமக்கு பிரிவுகள் இருக்கு. இது நாதம், இதை விந்து என்பார்கள். இந்த சம் என்பது சிவ, சிவல வந்து சிகரம் வந்து சம், ஹம் என்பது வகரம், வகரம் என்பது செயல், சிகரம் என்பது அறிவு. இந்த அறிவு செயல் பக்கமா இருக்கா, செயல் அறிவு பக்கமா இருக்குன்றதுதான் வாழ்க்கை. நாம நினைச்சிட்டு இருக்கோம் என்னுடைய அறிவு தான் என்னுடைய வாழ்க்கை நடத்துது என்பது கிடையவே கிடையாது. இது மாயை தோற்றம். என்னுடைய வாழ்க்கையை நடத்துவது என்னுடைய புலன்கள் தான். என்னுடைய புலன்கள் தான் அதனுடைய இச்சைக்கு ஏற்றாற் போன்று என்னுடைய அறிவை இயக்கி என்னுடைய உடல் இயங்குகின்றது. அப்போ இந்த புலன்கள் வந்து என்னுடைய அறிவுக்கு வரணும், கண்ட்ரோலுக்கு வரணும். இது திருமூலர் குறிப்பிட்டாரு. தானே புலனைந்தும் தன்வசம் ஆயிடும், தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறும், தானே தனித்து எம் பிரான் தனி சந்தித்து. இப்ப இந்த அம்சம் என்பது சம்மமா மாறுறது எங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய செயல் என்னுடைய அறிவினுடைய கண்ட்ரோலுக்கு வருது. என்னுடைய அறிவின் கண்ட்ரோலுக்கு என்னுடைய செயல் வந்துடுதுன்னா இதை தான் சோகம் பாவனைன்னு சொல்லுவாங்க. இந்த சோகம் பாவனையில மெய்யெழுத்தை எடுத்துட்டீங்கன்னா ஓம் என்ற பிரணவம் நிற்கும். இந்த ஓம் என்ற பிரணவத்தை நாதம் இந்துவா மாத்துறது அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தத்புருடம் தான் மாத்துது. அதை மாத்துறது தான் இந்த பிரணவ சமாதியினுடைய முக்கியமான வேலையே. இந்த பிரணவ சமாதி பற்றி பேசும்பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்காரத்து அதீதத்து உயிர் மூன்றும் உள்ளன, ஓங்கார சீவ பர சீவ ரூபமேன்ட்டு திருமூலர் குறிப்பிட்டார். இதுல பல்வேறு பாடல்களை குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியில பிரணவ சமாதியினுடைய அடிப்படையா நாம சிந்திக்கணும்னா, நின்றார் இருந்தார் கிடந்தார் என்றில்லை. இந்த பிரணவ சமாதி அடைந்தவர்கள் நின்றார் இருந்தார் கிடந்தார் என்றில்லை, சென்றார் சித்த மோன சமாதியாம்.
மன்றேயும் அங்கே மறைபொருள் ஒன்றிண்டு சென்றங்கு அணைந்தார் சேர்கின்றாரே. சித் நம்முடைய சிரசிலே இருக்கக்கூடிய மறைந்த பொருளாகி இருக்கக்கூடிய சிவம் தோன்ற பெற வேண்டுமாயின் உலகாயுதமாக செலவழிந்து கொண்டிருந்த என்னுடைய ஆற்றல் உலகாயுதமான புலன்களுக்கு செல்லவில்லை என்றால், இந்த புலன்கள் வாயிலாக செல்ல வேண்டிய ஆற்றல் புலன்கள் வழியாக செல்லவில்லை என்றால் இது ஒளி நிலையாக மாறும். இந்த ஒளி நிலையாக மாறி உள்ளே இருக்கக்கூடிய ஒளி பொருளுடன் இணையும். அவ்வாறு என்னுடைய உடலில் ஆற்ற இருக்கக்கூடிய ஆன்ம ஒளிநிலை உள்ளே இருக்கக்கூடிய இறை ஒளியுடன் கூடுதலே பிரணவ சமாதி.